ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய பாதையை நீதான் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஆம், நீ இதை கேட்ட 24 மணி நேரத்திற்குள் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். அந்த நல்ல செய்தி வருவதற்கு உன் பாதையை நீர்தான் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒரு பாதையில் போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்று பின்தொடர்ந்து போக வேண்டாம். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என்னுடைய நம்பிக்கை என்னை கைவிடாது என்று நினைக்க வேண்டும். எத்தனையோ பேர் உனக்கு கெடுதல் பண்ணலாம், எத்தனையோ பேர் உன்னை கைதூக்கியும் விடலாம். எல்லோருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் தானே. அதே நேரத்தில் நம்முடைய நம்பிக்கை மட்டும் நம்மளை கைவிடாதென்று முதலில் நீ நம்ப வேண்டும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. உலகத்தில் உன்னை தவிர எதுவுமே மிகச் சிறந்தது இல்லை என்று முதலில் நினை. ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிவிட்டால் பொறாமை வரத் தொடங்கும். பிறரோடு ஒப்பிட்டு பார்க்காதே என் செல்லமே. ஆம், அப்படி பார்க்க பழகிவிட்டால் உனக்குள் பொறாமை வரத் தொடங்கிவிடும். பொறாமை என்பது ஒரு கொடிய வியாதி. ஆம், நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் நாம் கடந்து போய்விடலாம். நம்மளோட நம்ம வாழ்க்கை போராட்டம் பண்ணி கொண்டுதான் இருக்கும். நமக்கு நாமே ஆறுதல் சொல்லி கொண்டு வந்தோமென்றால் அந்த இடத்தில் மன அழுத்தம் என்பதே வராது, இருக்காது. வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நமக்கு நாமே தோழனாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். ஏனென்றால் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகி கொண்டால் பிரச்சனை எப்பொழுதும் பெரிதாகவே இருக்காது. அதேபோல்தான் வாழ்க்கையில் உனக்கான எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்ல ஒரு உண்மையான உறவு அமையும் போது கஷ்டம் கூட இஷ்டமாகி விடுகிறதல்லவா? மற்ற உயிரினத்திலும் கூட அன்பாக பழகு, அதற்கும் மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள். அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம். வெற்றி என்றால் அங்கு தோல்வியும் உண்டு. எனவே தோல்வி வந்துவிட்டதே என்று உடனே துவண்டு போகக்கூடாது. பொருட்களை நன்றாக பயன்படுத்து, ஆனால் நேசிக்க வேண்டாம். மனிதர்களை நன்றாக நேசி, ஆனால் பயன்படுத்த வேண்டாம். உன் வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைகளும் அதன் நெருக்கடிகளும் உன்னை இருக்குகின்றது. எனக்கு நன்றாக தெரிகிறது. உனது கஷ்டங்கள் எல்லாம் எனது கஷ்டங்களாகும், உனது வழிகள் எல்லாம் எனது வழிகளாகும். என் பிள்ளையான நீ என்னிடம் புலம்பி அழுகின்றாய். என் பிள்ளையின் கதறல் கேட்டு நான் கண்ணீர் வடிக்கின்றேன். இதோ உன் கண்ணீரை நான் எவ்வாறு நிறுத்துவேன்? ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனது நேர்மறை எதிர்மறை சூழ்நிலையோ எல்லாம் காணல் நீர் போல்தான்.
தூரத்தில் தண்ணீர் தேங்கி இருப்பது போல்தான் தெரியும். ஆனால் அருகில் சென்று பார்த்தால்தான் புரியும் அங்கு தண்ணீர் என எதுவுமே இல்லை என்று. அந்த விதம்தான் உனக்கான மனநிலையும். இப்போதுள்ள சூழ்நிலையில் தூரத்திலிருந்து மட்டும் பார்க்காதே, பக்கத்தில் சென்று பார்த்தால்தான் புரியும் அதனுடைய நிலை என்னவென்று. நீ ஓடுகிறாய் எதற்காக என்று யோசித்தாயா? பயம் என்ற பயத்தை பார்த்துத்தான். ஆனால் அது உன் வலிமையை விட அதன் வலிமை மிக குறைவான ஒன்றுதான். அதை உன்னை ஆட்டி படைக்கிறது. இதை நீ எப்படி அனுமதிக்கலாம் என் செல்லமே? உன் பணம், உன் புத்தி, உன் செயல் எல்லாமே உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். வேறு ஒன்று வேறு ஒன்றை ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடாதே. பிறகு பார், நீ போகும் பாதையெல்லாம் முன்னேற்றம் உள்ள பாதையாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, உனக்கு ஆற்று மணலுக்கும் கடல் மணலுக்கும் வித்தியாசம் தெரியுமா? இரண்டுமே மண்தானே, இதில் என்ன வித்தியாசம் என்று என்னிடம் கேட்கிறாய். சரிதான், ஆனால் அது இருக்கும் இடம் கடல், ஆறு, அவற்றால் தான் அதன் தன்மை வேறுபடுகிறது. அதேபோல்தான் நீயும் உன்னுள் இருக்கும் ஆன்மா என்பது சுத்தமானதுதான். சூழ்நிலைகளால் நீ வேறுபடுகின்றாய். கலக்கமடையாதே என் செல்லமே. நீ என் ரூபம் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வாழ வைப்பேன். என் பரிபூர்ண அருளும் அன்பும் ஆசீர்வாதம் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகிப் போவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. ஆம் செல்லமே, நான் சொன்னது என்ன தெரியுமா? அந்த முருகப்பெருமான், நீ இதை கேட்ட 24 மணி நேரத்திற்குள் உனக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்று சொன்னேன் அல்லவா? ஆம், அந்த நல்ல செய்தி இதோ ஆரம்பித்து விட்டது. எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே என்று உன்னை நான் பலமுறை கூறுகிறேன். நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது உனக்கான எதற்கு கலக்கம்? நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் வகையில் நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நல்ல குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு என் செல்ல பிள்ளைக்கு. உன்னை துரத்தியவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறையப் போகிறது. கர்ம பலன்களில் இருந்து விடுபடப் போகிறாய். அத்தனையுமே நல்லபடியாக மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கிவிடாதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. என் செல்லப்பிள்ளை, நீ நீயாக இரு என்றுதான் நான் சொல்கிறேன். பிறகு பார், வேண்டியது அனைத்தையும் தருவதற்கு உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய். மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை காத்து வியக்கும்படி செய்வேன். எப்போதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. இனி நீ ஒருபோதும் நீ போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உனக்கு இந்த முருகப்பெருமான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் காத்துக்கொள்வேன். முருகா முருகா என்று என்னை சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? உன்னை நான் பாதுகாத்து நிச்சயமாக வெற்றியின் படியில் உன்னை முன்னோக்கி நகர்த்திச் செல்வேன். அதற்கெல்லாம் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நான் உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் வருகிறேன். என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த ஒரு தீமையும் உனக்கு விளைவிக்காது. என் கண்களின் கதரால் நீ பாதுகாக்கப்படுவாய். எந்த உறவுகளை எல்லாம் உன்னை வேண்டாம் என்று கூறியதோ அவர்கள் முன் இனி நீ நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். நீ உயரப்போகிறாய். அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நிச்சயமாக நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் துணையாக நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் 4 விஷயங்களை மட்டும் உடைத்து விடாதே. இதயம், உறவு, நம்பிக்கை, சத்தியம். ஆம் செல்லமே, ஏனென்றால் இதில் எதையாவது உடைத்தால் பெரிதளவில் சத்தம் கேட்காது. ஆனால் வலி என்பது மிக பெரிய அளவில் சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் யாரையும் திரும்பி பார்க்காதே. காயப்படுத்தியவர்களை கண்டு கொள்ளாதே. அவர்களே புரிந்து கொள்வார்கள், ஐயோ இவர்களையா இப்படி நாம் காயப்படுத்தினோம் என்று. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. அதை சரிவர பயன்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, முருகா முருகா என்று என் நாமத்தை கூறி நீ உனது வெற்றி கனிகளை பறித்துக்கொள். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.